Hi friends, Pandian Stores serial next ப்ரோமோவில் நம்ம மயிலோட நகைகள் எல்லாமே கவரிங் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லை, லாக்கரில் கொடுத்து வைக்கும்போது கூட நீ அதை கவரிங்னு சொல்லாமல் விட்டுட்டல அப்படின்னு சொல்லி மயிலை வந்து பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்காங்க பாண்டியன். அந்த சமயத்தில் விஷயம் தெரிஞ்சு நம்ம மயிலோட அம்மா வராங்க. வாங்கம்மா, உங்களை தான் ரொம்ப நேரமாக எதிர்பார்த்துட்ருக்கேன், நீங்கள் நேற்றே வந்திருப்பீங்கன்னு நினச்சேன் அப்படின்னு. நான் எதுக்குங்க நேற்றே வரணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ நம்ம பாண்டியன் கேட்குறாரு, நகை எல்லாமே கவரிங்னு தெரிஞ்சும் எவ்வளோ நெஞ்சழுத்தத்தோட அந்த நகையெல்லாம் உங்கள் பொண்ணு மேலே போட்டு இந்த வீட்டுக்கு வாழ அமைச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நகையை பார்த்தா கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு கோவப்பட்டு பேசுகிறாங்க. அப்போது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சே தான் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, நான் கூட உங்களை யாராவது ஏமாற்றிட்டாங்களோ நினச்சேன் அப்படின்னு. அப்போது நம்ம மயிலோட அம்மா சொல்கிறாங்க, நான் கொடுக்கும்போது அது எல்லாமே தங்கமாக தான் இருந்துச்சு, எப்படிங்க உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கவரிங்காக மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நீங்கள் எங்களை சந்தேகப்படுறீங்களா அப்படின்ட்டு இன்னும் அதிகமாக கோவப்படுறாரு பாண்டியன். அப்போ மயிலோட அம்மா சொல்கிறாங்க, ஏற்கனவே உங்கள் மூணாவது பையன் அவங்க பொண்டாட்டி, அதாவது அவன் கூட்டிகிட்டு வந்த அந்த பொண்ணோட நகைகள் எல்லாத்தையும், அதாவது நூறு சவரன் நகையையும் எதையோ பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி தானே கேள்விப்பட்டேன், அப்படி பண்ணியிருக்கிறவங்க இதை பண்ணியிருக்க மாட்டீங்களா அப்படின்ட்டு நான் உங்களை சந்தேகப்படலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே பாண்டியனுக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது. கதிர் எதுவுமே பேச முடியாமல் அமைதியாக இருக்காரு. உண்மையை சொன்னாலும் தப்பாக போயிடும் அப்படின்ட்டு. கோமதி எங்கே கதிர் உண்மையை சொல்லிடுவானோ அப்படின்னு பயத்தில் இருக்காங்க. ஆனால் மயிலோட அம்மா அதோட நேரத்தில் உங்ககிட்ட வர்ற வரைக்கும் என்னோட நகை எல்லாமே தங்கமாக தான் இருந்துச்சு, கடனை உடனே வாங்கி அவ்வளோ நகைகளையும் நாங்கள் போட்டு அமிச்சோம், ஏன் மண்டபத்தில் கூட செக் பண்ணிக்கோங்கன்னு தானே சொன்னோம், நீங்கள் தானே வேண்டாம் நம்பிக்கை அது இதுன்னு சொன்னீங்க, இப்போ என்ன இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் பாண்டியனுக்கு மயிலோட அம்மா கிட்டே ஏதோ தில்லுமுள்ளு இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. பட் இருந்தாலும் இவங்க கிட்ட ஆதாரம் இல்லை. வெளியே தெரிஞ்சால் பாண்டியன் இப்படி ஏமாந்துட்டாரு அப்படிங்கிறதும் குடும்பத்துக்கு கெட்ட பேரும் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பல்ல கடிச்சிக்கிட்டு இருக்காரு. பட் மயிலு சரவணனோட வாழ்க்கை என்ன ஆக போகுது, சரவண பாண்டியன் என்ன முடிவெடுக்க போறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank.